ஒரு ஐம்பது ஆடு வளர்த்தோம் அப்படின்னா வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ லாபம் எடுக்கலாம்? முதலீடாக நம்ம இனிஷியலி எவ்வளோ செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் சார்?
இதில் பார்த்துக்கிட்டீங்கன்னா தாயாடு ஒரு ஐம்பது ஆடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு போக மூணு லட்ச ரூபா கிடைக்கும்.
வருஷத்துக்கு லாபம் மட்டும்.
நாமளாக பார்த்துக்கணும், கண்ணு கொஞ்சம் கண்ணு கருத்தமாக பார்த்துக்கணும், கொஞ்சம் முத்து சோளம் போட்டுக்கணும், அடர் தீவனம் இந்த மாதிரி மல்லாட்டை புண்ணாக்கு வச்சுக்கிட்டு நம்ம கொடுத்தோம்னா ஒரு மூணு லட்ச ரூபா நம்ம எடுக்கலாம். ஐம்பது ஆடு தாயாடு இருந்துச்சுன்னா.
Okay sir. So இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வந்து ஒரு ஆட்டுப்பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஆட்டுப்பண்ணை எங்கே இருக்குன்னா வந்து உளுந்தூர்பேட்டையில் இருக்குது. இந்த ஆட்டுப்பண்ணையுடைய உரிமையாளர் Mr.Kaliyan அவர்கிட்ட வந்து ஆடு வளர்ப்பு சம்மந்தமாக நெக்ஸ்ட் வந்து நோய் தாக்குதல் எப்படி எப்படி வந்து லாபகரமாக அந்த வந்து ஆட்டுப்பண்ணை நம்ம வந்து வைக்கலாம் அப்படின்றத வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க வரோம். வாங்க, வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், இந்த ஆட்டுப்பண்ணை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எப்படி சார் வந்து ஆர்வம் வந்துச்சு?
நான் வெளிநாட்டில் வேலை பார்த்துருந்தேன் சார்.
ஓகே
அவங்க பக்கத்தில் இது மாதிரி ஆடு வச்சுருந்தாங்க.
ஓகே.
அப்புறம் நம்ம மண் பரிசோதனை பண்ணதுக்கு இந்த மண் விளைச்சலுக்கு சரி வரல, ஆட்டு தீவனத்துக்கு நல்லா இருந்தது. அதனால நம்ம பண்ண வச்சிருக்கோம் ஆட்டு பண்ணை.
எத்தனை வருடமாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
பத்து வருஷமாக இருக்கும்.
Okay sir. So என்னென்ன வகையான ஆடு உங்ககிட்ட இருக்கு?
ஃபர்ஸ்ட்டில் நாட்டாடு தான் சார் வச்சுருந்தோம். அப்புறம் தலைச்சேரி வாங்கி அதில் கொடி ஆடு கிராஸ் பண்ணி வச்சுருக்கோம்.
ஓகே. இப்போ இப்போ எத்தனை மொத்தம் எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
இப்போ ஒரு ஐம்பது குட்டியோட ஐம்பது வரும் சார். ஐம்பது கொடுத்துட்டோம் சார். மொத்தம் நூறு கணக்கு வச்சுருந்தோம். ஒரு நல்ல விலை கேட்டதால கொடுத்துட்டோம்.
Okay sir. இப்போ வந்து மொத்தம் ஐம்பது ஆடு வச்சிருக்கேன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
ஸோ எந்த மாதிரி இப்போ இப்போ வந்து ஆடு வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறை ஒன்று இருக்குது, தீவனம் தனியாக கொடுக்குறாங்க.
ம் ம்
இப்போ ஆட்டு பண்ண தீவனம் மட்டும் தான் கொடுக்குறாங்க.
ம்
ஸோ நீங்கள் எந்த மாதிரி மேய்ச்சல் முறையா இல்லை தீவனம் கொடுக்குறீங்களா? எந்த மாதிரி தீவனம் வந்து கொடுத்துட்ருக்கீங்க?
நம்ம ரெண்டும் கலந்து கொடுத்துக்கிட்டோம் சார். எப்படின்னா காலையில் வரலையும் ஒரு நாலு மணி வரலையும் தீவனம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
Okay sir.
அதில் வந்து பசுந்தீவனம், சூப்பர் நேப்பியர், மற்றது குட்டை நேப்பியர், ரெட் நேப்பியர், சிஞ்சுவா புல், ஒரு பத்து ரகமாட்டம் வச்சுருக்கோம். நமக்கு தேவையானது ஆட்டுக்கு தேவையானது வெட்டி போடுவோம்.
Okay sir.
அதுலேருந்து நம்ம ஃபஸ்ட்டில் என்ன பண்ணுவோம், காலையில் தீவனம் கொடுத்துருவோம். மதியானத்துக்கு மேலே ஒரு நாலு மணி மூணு மணிக்கு மேலே வெளியில் ஓட்டிட்டு போயிடும்.
Okay sir. தீவனம் சொன்னீங்களே, அது ஏதாவது எந்த எந்த மாதிரி இங்கேயே கட் பண்ணி கொடுப்பீங்களா? அது என்ன சார் அது பேர் சொல்லுங்கள்.
ஆமாம் சார், இங்கே சாப் கட்டர் வச்சுருக்கோம், மிஷின் வச்சுருக்கோம். சிஞ்சுவா புல், சூப்பர் நேப்பியர் ஒரு ஏழு எட்டு ரகம் வச்சுருக்கோம்.
Okay sir. இப்போ ஆடு வளர்ப்பில் பார்த்தீங்கன்னா வந்து அதாவது குட்டியாக வாங்கி அதை வளர்த்து விற்பனை பண்ணுவாங்க, அது ஒரு கேட்டகரி.
ம்
நெக்ஸ்ட் இனப்பெருக்கம் பண்ணி அதையே வளர்த்து அதை வளர்த்து கொஞ்சம் விற்பனை பண்ணுவாங்கன்னு வச்சுங்களேன்.
ஆமாம் சார்.
ஸோ எது வந்து சிறந்தது சார்?
நம்ம அப்பப்பயும் முதல் போடணும் சார். குட்டி ஆடாக இருந்தால், இது கெடா குட்டியாக இருந்தால். ஆனால் அது அது மாதிரி பண்ணுறாங்க. அது மாதிரி பண்ணாலும் லாபம் தான். ஆனால் நம்ம இந்த பேரண்ட்ஸ் வச்சுக்கிட்டு பண்ணுறது ரொம்ப நல்லது. அதான் காசு இனப்பெருக்கம் பண்ணிக்கலாம்.
அதை இனப்பெருக்கம் பண்ணி அதை நம்ம வளர்த்து விற்றோன்னா இன்னும் வந்து நமக்கு லாபம் கிடைக்கும்.
ஆ அது அடிக்கடி சந்தைக்கு போக தேவையில்ல.
ஓகே.
இப்போ கிடா வாங்கினோம்னா விற்கணும் போகணும், அது ரொம்ப இதாக இருக்கும். இப்போ தாயாடு வச்சுருந்தோம்னா அதில் உள்ள குட்டியை விற்றுட்டு நம்ம அப்படியே.
Okay sir. இப்போ நம்ம கு- குட்டி ஆடாக வளர்க்குறோம்ல சார், அது நம்ம வந்து அது வளர்ச்சி அடையிறதுக்கு எத்தனை மாதங்கள் ஆகும்?
ம் ஒரு ஆறு ஆறு மாதம் ஆகிடுங்க கிடா கொடுக்குறது. அடுத்தது என்ன பெருக்கிறதுக்கு வரது எட்டு மாதம் ஆகிடும்.
ஓகே. ஒரு ஆறு மாதம் ஆச்சுன்னா அதை என்ன ரேட்டுக்கு நம்ம விற்பனை பண்ணலாம் சார்?
ஆறு மாதம் ஆச்சுன்னா ஒரு ஏழாயிரம் எட்டாயிரத்துக்கு போயிடும்.
Okay sir. இப்போ வந்து எ- எந்த மாதம் வந்து நமக்கு வந்து சேல்ஸ் வந்து கரெக்டாக போகும் சார் நமக்கு?
தை மாதம் சித்திரை அந்த மாதிரி டைம் நல்லாயிருக்கும், டிமாண்ட் அது நம்ம சீசனுக்கு பொங்கல், தீபாவளி அது மாதிரி.
அந்த மாதிரி வந்து டிமாண்ட் அதிகம். நம்ம வந்து சேல்ஸ். ம்.
தீபாவளி கொஞ்சம் இதாக இருக்கும் மழை காலங்கும் போது, பொங்கலுக்கு நல்லாயிருக்கும் சீசன்.
ம். Okay sir. இப்போ ஆடு வந்து எப்போ சார் குட்டி போடும்? அது அது இப்போ குட்டியாக இருக்குது, அது வளர்ச்சி அடைஞ்சு குட்டி போடுறதுக்கு எத்தனை மாதங்கள் ஆகும்?
எட்டு மாசத்துல செனை பிடிக்குங்க. எட்டு மாதத்துலேருந்து ஒரு அஞ்சு மாதம், பதிமூணு மாதம் பதினாலு மாதம் ஆகிடும் மொதல் இது.
Okay sir. இப்போ வந்து நோய் தாக்குதல் ரொம்ப முக்கியம் இல்லையா?
ம்
ஸோ வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அஹ், ஆட்டு பண்ண ஆரம்பிக்கிறாங்க, அதை க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ம்
கேட்டால் வந்து நோய் தாக்குதல் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நோய் தாக்குதல் எந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் சார்
மொத்தம் மூணு தடுப்பூசி இருக்குது சார். அதில் வந்து பிபி, ஆமாம், பிபிஆர் வந்து அந்தந்த மாவட்டத்துலேயும் அது வந்து அவ்வளோ பாதிக்காது.
வருஷத்துக்கு?
ஆனால் வந்துச்சுன்னா பிரச்சனை தான், அதை நம்ம பார்த்துக்கலாம். இடிடிடி இந்த எஃப்எம்டி கண்டிப்பாக வருஷம் வருஷம் வருது. கால்கோ மாதிரி கால்கான வா கண்டிப்பாக அது.
ஓகே சார். இப்போ எந்த மாதிரி நோய் தாக்குதல் வந்து நீங்களே மருந்து கொடுத்துறீங்க? இந்த மெடிக்கல் வாங்கிட்டு வந்து நீங்களே கொடுக்குறேன்னு சொன்னீங்க இல்லையா?
நாங்கள்
அந்த எந்த மாதிரி மருந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பீங்க?
நம்ம கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்கிறதால மற்ற பண்ணக்காரங்க சொன்னதால் நாமளாக ஊசி போட்டுக்கிறோங்க.
எந்த மாதிரி து- நோய் தாக்குதல் அப்படின்னு கேட்குறேன். ஓகே சார்.
பிபிஆர், இந்த இடிடி, எஃப்எம்டி எல்லாமே தோல் ஈத்துட்டு ரெண்டு எம்எல் ஒரு எம்எல் அதிலே போட்டிருப்பாங்க, அப்படியே போட்டுக்கலாம்.
Okay sir. இப்போ ஆடுக்கு நோய் தாக்கு தாக்கிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எந்த மாதிரி எப்படி கண்டுபிடிப்பீங்க நீங்க? நிறைய ஆடு இருக்கு இல்லையா, எப்படி வந்து கண்டுபிடிப்பீங்க?
இது காலையில் தீனி கொடுப்போம், தீனி சாப்பிட்லன்னா அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். மெயினாக இதில் என்னென்னா சளி, ஜுரம், இந்த மாதிரி தீனி சாப்பிடாது அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓகே சார்.
நம்ம பார்த்துக்கிட்டா ஒன்றும் ஆகாதுங்க.
Okay sir. இப்போ வருஷத்துல வந்து அஹ், எந்த மாதம் வந்து நமக்கு வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கும் சார்? மழை டைம், வெயில் டைம்லாம் இருக்கு இல்லையா, எந்த டைம் கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கும் ஆடு வளர்ப்புல?
மழை டைமில் கொஞ்சம் தீவனம் பிரச்சனை வருங்க. அதேமாரி வே இந்த பனி காலத்தில் கொஞ்சம் நோய் வரும், அதுக்கு அதை நம்ம பார்த்துக்கணும்.
Okay sir.
பனியில் நனையாமல் கொஞ்சம் வெளியில் ஏதாவது சுற்றிரம் கொட்டாயை சுற்றிரம் தார்ப்பா கட்டிட்டு, இந்த குட்டிங்க சின்ன குட்டிங்களாக இருந்தால் அதுக்கு டிப் லைட் வச்சுக்கிட்டு அதுக்கு மட்டும் ப்ரூடிங் மாரி அப்படியே வச்சிருந்த கோ கோழிக்கெல்லாம் வச்சுருப்பாங்களா அது மாரி வச்சுருக்கணும், பாதுகாப்பாக வச்சு.
Okay sir. Okay sir. Okay sir. இப்போ வந்து நம்ம ஒரு நீங்கள் ஒரு ஐம்பது ஆடு வச்சிருக்கீங்க இல்லையா? இப்போ வந்து ஒரு ஐம்பது ஆடு வளர்த்தோம் அப்படின்னா வருஷத்துக்கு நம்ம எவ்வளோ லாபம் எடுக்கலாம்? முதலீடாக நம்ம இனிஷியலி எவ்வளோ செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் சார்
இதில் பார்த்துக்கிட்டீங்கன்னா தாயாடு ஒரு ஐம்பது ஆடு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு அஞ்சு லட்ச ரூபா செலவு போக மூணு லட்ச ரூபா கிடைக்கும்.
வருஷத்துக்கு லாபம் மட்டும்?
நாமளாக பார்த்துக்கணும், கண்ணு கொஞ்சம் கண்ணு கருத்தமாக பார்த்துக்கணும், கொஞ்சம் முத்து சோளம் போட்டுக்கணும், அடர் தீவனம் இந்த மாதிரி மல்லாட்டை புண்ணாக்கு வச்சுக்கிட்டு நம்ம கொடுத்தோம்னா ஒரு மூணு லட்ச ரூபா நம்ம எடுக்கலாம். ஐம்பது ஆடு தாயாடு இருந்துச்சுன்னா நம் நம்ம எல்லாம் குட்டி சேர்த்து வச்சுருக்கோம்.
ஓகே சார்.
அதனால்
ஓகே சார். இப்போ வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இப்போ வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கும், ஆட்டு பண்ணை வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
அவங்களுக்கு எந்த மாரி சந்தேகமாக இருந்தாலும் நம்ம பத்து வருஷமாக இருக்கோம், நல்லா லாபகரமாக தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம அந்த ஆ ஆடு வந்து ஒரு நானூற்றம்பது ரூபான்னு கிலோ கேட்டதால நம்ம கொடுத்துட்டோம்.
Okay sir.
அதனால கொஞ்சம் லாபகரமாக இருந்து அதனால் கொடுத்துட்டோம். திருப்பி இதில் ஒன்றும் நஷ்டம் இல்லை. அதனால் எந்த நமக்கு தெரிஞ்சதை ஒரு பண்ணை நடத்துறதுக்கு தெரியும், அதுக்கு நமக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்லுவோம்.
Okay sir. உங்களை கான்டாக்ட் பண்ணாலும் நீங்கள் சொல்லுவீங்க இல்லையா?
ஆமாக்கா சொல்லுவோம்.
அவங்க இப்போ வந்து ஒரு ஸ்டார்டிங்கில் இருக்காங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம் சார்? ஒரு அஞ்சு ஆடு வாங்கி வளர்க்கலாமா, பத்து பத்து வாங்கி வளர்க்கலாமான்னு கேட்குறேன்.
ம் அதாவது அவங்களோட நேரத்தை பொறுத்து இருக்கு.
இல்லை அவங்க ஒரு ஒரு பண்ணையாக விசிட் பண்ணணுமா? அவங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லுங்களேன்.
ம் இல்லை பண்ண விசிட் பண்ண தேவையில்ல. கேவிகே இருக்குது. அவங்களாம் ஒரு அதாவது நமக்கு பக்கம் பக்கத்தில் இது தெரிஞ்ச தொழில் தான். அதனால் நம்ம பார்த்துக்கிட்டு கொஞ்சம் நம்மளும் சிந்தனை மாதிரி பண்ணி எது எது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கருத்து பண்ணிக்கிட்டு ரீதியாக பண்ணிக்கிட்டு அப்புறமா ஒரு ட்ரைனிங்லாம் போகலாம்.
ஓகே okay sir.
Training போயிட்டு சும்மா இருக்க நேரம் புக்கு இருக்குது, படித்தோம்னா அங்கே இங்கேயும் கால்நடையில் சொல்கிறாங்க, நம்ம அதை பார்த்து அப்புறமா பண்ண வச்சுக்கலாம்.
Okay ஓகே கண்டிப்பாக லாபகரமாக பண்ணலாம்.
ஆ லாபகரமாங்க.
Okay sir. இப்போ வந்து சில பேர் முதலீடு பண்ண முடியாது, விவசாயிங்க இருப்பாங்க, அவங்க கால்நடை வளர்க்கணும்னு விருப்பப்படுவாங்க வச்சுங்களா, முதலீடு பண்ண முடியாது.
ம் ம்
கவர்மெண்ட் சைட்லேருந்து ஏதாவது சப்போர்ட் பண்ணுறாங்களா?
ஆ என்எல்ஆர் ஸ்கீம்லாம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. நான் பசுமை விகடன் படிக்கிறேன், அதில் போட்டிருக்காங்க என்எல்ஆர் ஸ்கீம்லாம் ஒருத்தர் வாங்கியிருக்காரு.
ஓகே ஓகே சார்.
நூறு ஆடு இரநூறு சப்சிடியோட பாதி சப்சிடி பாதி மானியம், நூறு இரநூறு முந்நூறு நானூறு ஐநூறு வரலையும் கொடுக்குறாங்க.
சப்சிடியோட கொடுக்குறாங்க. Okay sir.
அது கொஞ்சம் படிச்சிருந்தா நிலம் அவங்கவுங்க பேரில் இருந்துன்னா கண்டிப்பாக வாங்குறாங்க, வாங்கியிருக்காங்க நிறைய பேர்.
Okay sir. Next next நீங்கள் தீவனம் ஏதாவது விற்பனை பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம்,
என்ன தீவனம் உங்களை கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் எந்த தீவனம் வந்து விற்பனை பண்ணுறீங்க, அதை கொஞ்சம் க்ளியராக சொல்லுங்களேன்.
நம்ம வாட்ஸ்அப் மூலியமாக நம்ம நண்பர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அதேமாரி பசுமை விகடனில் இருக்குது, அதேமாரி சூப்பர் நேப்பியர், குட்டை நேப்பியர், ரெட் நேப்பியர், இந்த ஜிஞ்சோ புல் நம்ம கேட்குறவங்களும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, நீங்கள் வந்து விற்பனை பண்ணுறீங்க.
ஆமாம்,
அது ஏதாவது ரேட் ஏதாவது எவ்வளோன்னு சொல்ல முடியுங்களா?
அது கட்டு கணக்கு அப்போ எப்பயும் இருக்குது, கட்டு கணக்கு கொடுக்குறோம். இந்த சூப்பர் நேப்பியர் யாராவது கேட்டாங்கன்னா ஒரு ஒன்று கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, இங்கேருந்து கொரியர் பண்ணுவீங்க தமிழ்நாட்டில் எங்கே கேட்டாலும் வந்து வந்து
ஆ ஆமாம், நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவர் சொல்லுவார் இங்கே பண்ணுங்கன்னா அதுமாரி நம்ம பண்ணி விடுவோம்.
நெக்ஸ்ட் வந்து ஆடு வளர்ப்பு சம்மந்தமாக ஏதாவது டவுட் கேட்டாலும் உங்கள் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கலாம் இல்லைங்களா?
ஆ கண்டிப்பாக ஆ கொடுக்கலாம்.
ஓகே, நிறைய தகவல் கொடுத்துருக்கீங்க, ஆட்டு பண்ணை சம்மந்தமாக வந்து நிறைய தகவல் வந்து கொடுத்துருக்கீங்க.
ம்
சாரோட நேம் Mr.Kaliyan. அவரோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து ஆடு வளர்ப்பு சம்மந்தமாக உங்களுக்கு டவுட் இருந்துச்சுனாலும் சாரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தீவனம் உங்களுக்கு வேணுனாலும் என்ன பண்ணுங்கள், சாரை நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களுக்கு சந்திக்கிறேன். நன்றி சார்.
நன்றி.
ஓகே.